இரவுக்கும் பகலுக்கும் இடைப்பட்ட வேலையின் ரகசியம் சொல்வார் யார்? உண்மைக்கும் பொய்மைக்கும்.
நம்ம சென்னை கோயம்பேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான திருத்தலம் இருக்கு. அதுதான் அருள்மிகு குறுங்காலீஸ்வரர், அருள்மிகு குசலவபுரீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலுடைய ஸ்தல வரலாறு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இங்க பார்த்தோம்னா ராமருடைய குழந்தைகளான குசனும் லவனும் விளையாடிய இடம் சொல்லலாம். அதாவது ராமபிரான் வந்து சீதா தேவியை பிரிந்திருந்த சமயத்துல பார்த்தோம்னா குசனும் லவனும் பிறந்தாங்க. அப்போ அவங்க வந்து இந்த இடத்துல விளையாடுறதும் இந்த இடத்துல வந்து அவங்க எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு ரொம்பவே சிறந்தவர்களா இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் வந்து எப்படியாவது சீதா தேவியோட திரும்பவும் சேரணும் அப்படிங்கிற ஆசையில ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடத்தினாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, அஸ்வமேத யாகத்துடைய ஒரு பங்கா வந்து அந்த குதிரையை, யாக குதிரையை எல்லா இடத்துக்கும் சுத்தி வர்றதுக்கு அனுப்புற மாதிரி, அதாவது எந்தெந்த இடம்லாம் வந்து குதிரை சுத்தி வருதோ அதெல்லாம் வந்து தங்களுடைய இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால குதிரையை அனுப்பி வச்சாங்க. குதிரையும் சுத்தி வர நேரம் பார்த்து குசனுடைய லவனுடைய பார்வையில படுது. அப்ப அந்த குதிரைய அவங்க இரும்பு கம்பியால கட்டி போட்டு வச்ச இடம். கோனா குதிரை, அயம்னா இரும்பு, பேடுனா கட்டிய இடம். இரும்பு கம்பியால் குதிரையை கட்டிய இடம் அப்படிங்கிறதுனாலதான் கோயம்பேடு அப்படிங்கிற பெயரே இருக்கு.
எங்கோ தொடங்கி எதிலோ முடியும் ஜனனம் மரணம் தானோ? புரியா பொருளை புரிய துடிக்கும் முயற்சி என்பது வீணோ?
லக்ஷ்மணன் கண்ணுல பட்டுருச்சு குதிரை. குதிரைய கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மணன் வரும்போது குசனும் லவனும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. உடனே லக்ஷ்மணனுக்கும் கோவம் வந்துருச்சு. இதை போய் ராமர் கிட்ட சொல்லியிருக்காப்ல, இந்த மாதிரி லவன் குஷன் இரு சிறுவர்கள் இருக்காங்க, அந்த குழந்தைங்க வந்து குதிரையை கொடுக்க மாட்டேங்குதுன்னு. உடனே ராமருக்கு சரி நான் போய் பேசி எப்படியாவது அந்த குதிரையை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ராமபிரானே கிளம்பி வராரு. இந்த குழந்தைங்க கிட்ட பேசியும் அந்த குழந்தைங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்குது. போர் புரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ராமபிரானும் வந்து என்னடா இது குழந்தைங்க கூட போய் நம்ம போர் புரிய வேண்டியது இருக்கேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வேற வழி இல்லை, ஏன்னா யாக குதிரையை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக போர் புரிய தயாராயிடுறாரு. கடைசியில பார்த்தோம்னா ரொம்பவே பலம் பொருந்திய ராம பாணத்தை ஏதணும் அப்படின்னு நினைக்கும் போது ஹனுமன் வால்மீகி ரெண்டு பேருடைய துணையால இந்த ரெண்டு குழந்தைங்களும் தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிற விஷயமே ராமபிரானுக்கு தெரிய வருது. ராமபிரான் தான் தன்னுடைய அப்பாங்கிற விஷயம் தெரியாத குழந்தைகள் ராமபிரானோட சண்டை போட்டதுனால குழந்தைகளுக்கு பித்ருதோஷம் வந்துருச்சு. அதனால அந்த பித்ருதோஷத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க குடிக்கொண்டிருந்த ஈசன், சுயம்பு வடிவத்துல இருந்த ஈசன் கிட்ட அந்த குழந்தைகள் பூஜை செய்து பித்ருதோஷம் நீங்கப்பட்டாங்க. அதனால சுவாமிக்கு குசலவ புரீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் இருக்கு. ரொம்பவே சின்ன வடிவத்துல, குறுகிய வடிவத்துல இருக்கிறதுனாலதான் குருங்காலீஸ்வரர் அப்படிங்கிற பெயர். கிட்டத்தட்ட பல்லாயிரம் வருட பழமை, அதாவது குசனும் லவனும் விளையாடிய இடம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவரவர்களுடைய பித்ருதோஷத்தை நீக்கிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படின்னா எத்தனை வருட பழமையான தலம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
ஓம் நமோ நம சிவாய விஸ்வேஸ்வர சங்கர. ஓம் நமோ நம சிவாய விஸ்வேஸ்வர சங்கர.
அம்பாளுடைய பெயர் வந்து அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்பத்தினி. வடக்கு பார்த்த சிவனும் வடக்கு பார்த்த அம்பாளும் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இங்கே வந்து கோயம்பேடுங்கிற பேரில் வேற எந்த ஊருமே இல்லை. மற்ற ஊர்லேயாவது வந்து 2 பேர் 3 பேர் இருக்கும் அந்தந்த ஊருக்கு. ஐயம்பேட்டை, அம்மாப்பேட்டைங்கிறது. கோயம்பேடுங்கிறது இந்தியாவில் ஒரே ஒரு பேர் தான். அதே மாதிரி வடக்கு பார்த்த சிவன் வடக்கு பார்த்த அம்பாளும் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இதுதான். ஆதி பிரதோஷம் முதல் முதல்ல இங்கே தான் ஆரம்பிச்சது பிரதோஷ வழிபாடு. இங்கே நந்திக்கு மூக்கணாங்கயிறு போட்டிருக்கிறது சிறப்பு. காரணம் என்னவென்றால் சிவபெருமான ஆலகால விஷத்தை உண்டபோது தேவர்கள் முனிவர்களை காப்பாற்றின போது ரொம்ப அதிகமான ஆட்டத்தை ஆடியதால் நந்தியம்பெருமாளை பார்வதி தேவி மூக்கணாங்கயிறு போட்டு அடக்கி அமர வைத்ததாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ரெண்டாவது இங்கே அதே மாதிரி அதிகார நந்தி இருக்கிறார். சுவாமியை தரிசனம் பண்ண போகும்போது அதிகார நந்தியிடம் அதிகாரத்தை வாங்கி கொண்டு போய் சிவபெருமானை பார்ப்பது விசேஷம். அது மாதிரி கோஷ்டத்தில் பார்த்தீங்கள் என்றால் வெண்சாமர விநாயகர் இருக்கின்றார். வெண்சாமர விநாயகர் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவர். இந்த ஸ்தலத்திற்கு வந்தாலே பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆயிடும். மூதாதையர்கள் சாபம் இருந்தால் நிவர்த்தி ஆயிடும். நீங்கள் அர்ச்சனையோ அபிஷேகமோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலே உங்களுடைய சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகும் என்பதுதான் ஐதீகம்.
விண்ணிலே ஒரு பிறையென மண்ணிலே ஒரு சுயம்பென தோன்றியவன் நீயே, துணையென வருபவனும் நீயே.
குசனுக்கும் லவனுக்குமே பித்ருதோஷம் நீங்கிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால பித்ருதோஷத்தால பீடிக்கப்பட்டவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவர்களுடைய பித்ருதோஷமும் நீங்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துடைய ஒரு அழகான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க காலடி எடுத்து வச்சாலே போதுங்க, அவங்களுக்கு மேலும் மேலும் ஒரு உயர்வு தான் கொடுத்துட்டு இருக்கு. அதாவது இங்க வேலை செய்யற ஸ்டாஃப்ஸே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவிலுக்கு ஒரு நாள் ஒரு டியூட்டிக்கு வந்தாலே அவங்க வேற ஒரு போஸ்டிங்ல போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தோம்னா இங்க இருக்கிற மண்டபத்துல சரபேஸ்வரர் பூஜையும் ராகு கால நேரங்கள்ல நடக்குது. அதுவும் ரொம்பவே சிறப்பு மிக்கதா இருக்கு. அதே சமயத்துல பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பா நிக்குது. பின்னாடி கோசாலை இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்பாள் பாத்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகிய நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. தர்மத்திற்காக போராடும் தேவியா இருக்கிறதுனாலதான் அம்மனுக்கு அறம் வளர்த்த நாயகி அப்படிங்கிற பேரும் இருக்கு.
சென்னையில இருக்கோம், ஆனா நிறைய நேரம் இங்க ஒரு ஸ்தலம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் கூட நமக்கு தெரியறது கிடையாது. அதனால இந்த முறை கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம்னு பார்த்தோம்னா நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றது அருள்மிகு குறுங்காலீஸ்வரர், குசலவபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அறம் வளர்த்த நாயகி தான் அம்பாளுடைய பெயர்.